வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பாம்பன் வந்திருக்கோம், புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக. ஸோ ரொம்ப வேலைகள் நடந்திருக்கு. அதாவது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைய ரொம்பவே வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால் பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து நம்மளோட சேனலில் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்க இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைய பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு எவ்வளோ வேலைகள் கம்ப்ளீட் ஆகிருக்கு, என்னென்ன வேலைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாமே தெரியும். நம்ம இப்போ எங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறோம்னா மண்டபத்தோட எண்டு புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங்கில் அங்கே வந்து அந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அதில் அந்த கம்பிகள் எல்லாம் வச்சிட்டாங்க. ஸோ இது சம்மந்தமான வயரு, ஸோ அது எல்லாமே வந்து கிடக்குது. உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே காட்டுறேன். இப்போ நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபுட்டேஜை ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ஷூட் பண்ணுற இடம் பாம்பன் பாலத்தோட பழைய பாலம் இருக்குங்கல்ல, ரயில் பாலம். ஸோ அங்கே இருந்து தான் இந்த வீடியோவை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள். இப்போ நிற்கிறது வந்து பழைய ரயில் பாலம் தெரியுதுங்களா? ஸோ இங்கே இருந்து முன்னாடி போயும் உங்களுக்கு வந்து பெட்டரான வியூவில் வந்து காட்டுறேன். ஏன்னா இங்கே இருந்து பார்க்கும்போது புதிய பாம்பன் பாலம் ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி 2-3 டைம் இங்கேருந்து வியூ காட்டியிருக்கோம். பட் இந்த வீடியோ இப்போ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் உட்காந்து பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோவுக்கு கிளாரிட்டியாக நம்மளுக்கு முடிஞ்ச லெவலுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். ஸோ தயவு செஞ்சு பார்த்துட்டு எந்த போர்ஷன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நம்ம டிவைட் பண்ணி தான் போட்டிருக்கோம். இப்போ ஸ்டார்டிங் போர்ஷனாக இருக்கும், சென்டரில் வந்து சென்ட்ரு பிரிட்ஜோட வேலைப்பாடுகள், அதுக்கப்புறம் அந்த தொடக்கத்தில் என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அதாவது பாம்பன் பாலம் முடியுதுங்கள்ல அந்த பாம்பனில் என்னென்ன வேலைகள் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அதனால இந்த வீடியோவை பார்த்துட்டு எந்த செக்மெண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன்னு ஆசைப்பட்றேன். ஸோ எந்த பகுதிகளில் வந்து ரொம்ப நீங்கள் விரும்பி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி கம்பங்களில் ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. முன்னாடி பாதி வரைய ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ சென்ட்ரு பிரிட்ஜ் இருக்குதுங்கள்ல, ஸோ அங்கே வரைய இந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் சம்மந்தமான எல்லா வேலைகளுமே முடிஞ்சிருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் மண்டபத்தில் இருந்து ரயில் ஸ்டார்ட் ஆகுதுங்கள்ல, அதிலிருந்து சென்ட்ரு பிரிட்ஜ் வரைய அந்த பாலங்கள் சம்மந்தமான வேலைகள் ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இங்கே தான் சோதனை ஓட்டமும் 1க்கு 2 டைம் வந்து நடத்திட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகேங்களா? அதெல்லாம் நடத்தின பின்னாடி தான் அக்டோபர் 1ஆம் தேதி 2024 ஓப்பன் பண்ணுறதா கன்ஃபார்மும் சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கான நியூஸை நம்ம போன வார வீடியோலேயே சொல்லியாச்சு. இருந்தாலும் இந்த வாரம் ரொம்ப வேலைகள் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் சென்ட்ரு பிரிட்ஜ்லேயும் ரொம்ப வேலைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் காட்டுறேன். இப்போ பழைய பாம்பன் பாலத்திலேருந்து பார்க்குறோம், புதிய பாலத்துக்கு அப்படியே ஜம்ப் ஆகி அங்கே இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நான் முன்னாடி காட்டினேன்ல, ஸோ அந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் பார்க்குறீங்க. இந்த கம்பங்களும் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் இருந்து இல்லை, தெரியுங்களா? அந்த புதிய பாம்பன் பாலம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 200-300 மீட்டருக்கு முன்னாடி தான் இந்த கம்பங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் கடலுக்கு போய்கிட்டு இருக்குல்ல அந்த கடல் வழி பாலங்கள்லையும் அது வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களே தவிர மண்டபத்தில் இருந்து இந்த கம்பங்கள் வந்து இன்னும் வரலை. ஸோ அதற்கான வேலைப்பாடுகளும் கூடிய சீக்கிரம் நடக்கும். ஓகேங்களா? அது மாதிரி ரொம்ப பேர் இந்த ட்ராக் வந்து டபுள் ட்ராக்காக டபுள் ட்ராக்கான்னு ரொம்ப டைம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த வீடியோலேயே அந்த சொல்யூஷனும் இருக்குது. நீங்கள் கண்டினியூவாக பார்க்கும்போதே இந்த ட்ராக் வந்து சிங்கிளாக வரப்போதா டபுளாக வரப்போதா அப்படின்னு சொல்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இப்போதைக்கு என்னென்னா சிங்கிள் ட்ராக் தான். ஓகேங்களா? இதெல்லாமே பாலத்துக்கு சம்மந்தமான வயர்கள் தான். இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இதற்கான வேலைப்பாடுகளையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னும் உங்களுக்கு முன்னாடி போய் இந்த வியூ வந்து காட்டுறேன். ஸோ சுற்றுலா பயணிகள் யாராவது வர்றீங்கன்னா இந்த இடங்களில் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு தடை தான். யாரும் வந்து பார்க்காதீங்க இங்கேலாம். ஸோ பெர்மிஷன் கிடையாது, பார்த்தா கேஸும் போட்டுருவாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு வீடியோ போடுறதுனால எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிறணும்னு சொல்கிறதுக்காக வீடியோ போடுறோம். ஸோ மற்ற யாரும் இங்கே வந்து விசிட் பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு பொது வழி கிடையாது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கே தெரியுதுங்களா இந்த தூண் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ட்ராக் வச்சாச்சு, வச்ச பின்னாடி எவ்வளோ கேப் இருக்குது, இன்னும் எவ்வளோ இடைவெளி இருக்குது அப்படின்னு சொல்கிறதே நீங்களே பாருங்கள். ஏன்னா அந்த இடங்கள்லையும் இன்னொரு ட்ராக்கு வரப்போகுது. ஸோ அதை எய்ம் பண்ணி தான் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு சிங்கிள் ட்ராக்லாம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. டபுள் ட்ராக் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ண போகிறது கிடையாது. இப்போதைக்கு சிங்கிள் ட்ராக்கில் தான் வந்து ஓப்பனே பண்ண போகிறாங்க. சரிங்களா? அதனால் ரொம்ப பேருக்கு சந்தேகம் இருந்துச்சு, இது வந்து சிங்கிள் ட்ராக்கா டபுள் ட்ராக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வீடியோ மூலியமாக அந்த சந்தேகம் போயிருக்கும். இன்னுமே நான் உங்களுக்கு வந்து சென்டரில் வந்து அந்த வியூ வந்து காட்டுறேன். தெரியுதுங்களா? தூணில் வந்து இன்னும் எவ்வளோ கேப் இருக்கணும். ஸோ இந்த கேப்புகளில் இன்னுமே ட்ராக் வரும். அவ்வளோ பெரிய தூணு தான் போட்டிருக்காங்க. பழைய ட்ராக்குக்கும் புது ட்ராக்குக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. அதாவது பழைய ரயில்வே பாலம் வந்து ரொம்ப பணிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குறுகலாக தான் தெரியும். தெரியுதுங்களா? அதில் வந்து சிங்கிள் ட்ராக் எய்ம் பண்ணி போட்டதான். ஆனால் இது வந்து 2 ட்ராக் போடணும்னு சொல்லி எய்ம் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு ப்ராஜெக்ட் வந்து சிங்கிள் ட்ராக் தான். சிங்கிள் ட்ராக்ல தான் ஓப்பன் ஆகவும் போகுது. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இங்கே மண்டப சைடுகளில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, அந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள், அதுக்கப்புறம் அந்த பாலங்களில் ஃபிக்ஸ் பண்ணுற வயர்கள், எல்லா சம்மந்தமான அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு வந்து இங்கே என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத நான் சொல்லிட்டேன். இங்கே இருந்து நம்ம சென்ட்ரு பிரிட்ஜ் போவோம். சென்ட்ரு பிரிட்ஜும் போய் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே காட்டுறேன். ஏன்னா சென்ட்ரு பிரிட்ஜில் டாப் செக்மெண்ட் வச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து சென்ட்ரு பிரிட்ஜ் அந்த செங்குத்து பாலத்தையுமே சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் உள்ளே என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறதையும் காட்டுறேன். இப்போ நம்ம அங்கே இருந்து தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த பகுதிகளை தான் நான் வந்து உங்களுக்கு காட்டினேன். ஏன்னா அதுதான் மண்டபத்தோட எண்டு, புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங். ஓகேங்களா? ஸோ இங்கேயே நீங்கள் பார்த்தாவே தெரியும், அந்த கம்பங்கள் ஃபுல்லாகவே சென்ட்ரு பிரிட்ஜ் வரையவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நடுப்பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். ஏன்னா நடுப்பாலத்தில் போன வாரம் தான் இந்த லிஃப்ட்டை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து வெற்றிகரமாக வச்சுட்டாங்க. பட் என்ன தான் வச்சாலும் அதுக்கு மேலே ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணணும்ல, அப்படின்னா மட்டும்தான் ட்ரெயின் வந்து போகும். ஸோ அதற்கான வேலைகள் எல்லாமே ரொம்ப ஸ்பீடாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி கமிட் பண்ணிட்டாங்க, அக்டோபர் 1, 2024 இந்த பகுதிகளில் ட்ரெயின் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 95% கன்ஃபார்ம் பண்ணி கமிட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் வந்து ரொம்ப மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இனிமேல் இதில் வந்து ட்ராக் ஃபிக்ஸ் பண்ண பின்னாடி அதுக்கப்புறம் தூக்குவாங்க. ஓகேங்களா? தூக்கி அதுக்கான ரிஹர்சல் எல்லாமே பார்க்கலாம். அதோட டெஸ்டிங் எல்லாமே நடக்கலாம். அதனால கண்டினியூவாக நம்மளோட Meenavan knowledge YouTube சேனலில் வர்ற வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஏன்னா புதிய பாம்பன் பாலத்தோட ரசிகர்கள் ரொம்ப பேர் இருக்கீங்க நம்மளோட சேனலில். அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இந்த வீடியோஸை வந்து பார்க்குறீங்க. அதனால் தொடர்ந்து பயணிங்க. வாரத்துக்கு ஒரு முறை எப்படியாவது நம்ம சனிக்கிழமை ஈவினிங் வந்து இந்த வீடியோ போட்டுருவோம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வந்துடும். மேக்ஸிமம் வந்து வாரத்துக்கு ஒரு டைமாவது நம்ம வந்து புதிய பாம்பன் பாலத்தோட வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது நம்மளோட ஆசை. ஓகேங்களா? அதனால் வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இப்போ நான் அந்த வேலைகள் நடக்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கேருந்தும் காட்டுறேன், அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இங்கேருந்து பார்த்தாச்சா, இன்னும் நம்ம ஜஸ்ட்டு முன்னாடி போயிட்டு உங்களுக்கு வந்து அந்த வேலைகள் நடக்கிறத ரொம்ப கிளியராக காட்டுறேன். ஸோ பார்த்துட்டு இந்த வீடியோவோட கிளாரிட்டி, அதுக்கப்புறம் இதோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்கிறதையுமே ஒரு தம்ஸ்அப் பண்ணிட்டு போயிருங்க, ஒரு கமெண்ட்டும் தட்டிட்டு போங்க. அப்போனா மட்டும்தான் இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு இவ்வளோ கிளாரிட்டியாக வீடியோ வந்து ஷூட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களோட ஒரு சப்போர்ட் வந்து நமக்கு தேவை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த இடங்களில் வந்து ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, தெரியுங்களா? ஸோ சென்டரில் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணாமல் அந்த சைடு இந்த சைடும் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதற்கான மெட்டீரியலை தான் தரைப்பகுதிகளிலேருந்து எடுத்துகிட்டு வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் ஆல்ரெடி வச்சு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தரைப்பகுதிகளில் எடுத்துகிட்டு வரதையுமே நான் காட்டுறேன். தரைப்பகுதிகளிலுமே போய் அந்த கனெக்ட் பண்ணுற வீடியோ எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம லிஃப்ட்டு நவந்து போன இடங்களில் பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணாமல் ஒரு 2-3 தூண் இருந்துச்சு. அந்த இடங்கள்லேயும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, பாலங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சைடு அந்த சென்ட்ரல் பிரிட்ஜ்லேருந்து இந்த சைடு பாலங்களை இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் இருக்கக்கூடிய பெண்டிங் வேலைகள் வந்து அந்த சைடில் வந்து நடந்து போவாங்கள்ல அந்த சர்வீஸ் ட்ராக்கு, ஸோ அது வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த தூண்கள் மேலே சின்ன சின்ன ஏணிகள் வைப்பாங்க எல்லா தூண்லையும். ஸோ அது வைக்கணும். அதற்கான வேலைகள் வந்து அடுத்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு லிஃப்ட்டுக்கான வேலைகளை முடித்த பின்னாடி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படியே இங்கே இருந்து நான் முன்னாடி தரைப்பகுதிகள் போயும் காட்டுறேன், இங்கே என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம லாஸ்ட் வீக் பார்க்கும்போது இந்த இடங்கள்ல வந்து ட்ராக் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு சரளி மட்டும்தான் கொட்டி வச்சுருந்தாங்க. அதையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன் போன சனிக்கிழமை. ஓகேங்களா? அது இந்த சனிக்கிழமை நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த இடங்கள்ல எல்லாத்துலேயுமே ட்ராக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ட்ராக்கு போய் பாம்பன் ரயில் நிலையத்தோட ஜாயிண்ட் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஸோ இதற்கான, ஏன்னா இந்த இடங்கள்ல வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதாவது லிஃப்ட்டுக்கான வேலைகளாக இருக்கட்டும், டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகளாக இருக்கட்டும், ஸோ எல்லா மெட்டீரியலும் இங்கே இருந்தனால இது எல்லாத்தையும் எம்டியாக வச்சுருந்தாங்க. இப்போ டாப் செக்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. லிஃப்ட்டையும் மூவ் பண்ணி சென்டர் பிரிட்ஜை கொண்டு போனனால ரயில்வே பாலத்தை போய் பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்ல அந்த ட்ராக்கோட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. போன வாரம் வரைய எம்டியாக இருந்த இடம் இப்போ பாலங்கள் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோ ஸ்பீடாக வந்து ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு இடங்கள்லேருந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? ஸோ அடுத்து ட்ராக் எல்லாம் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ட்ராக் எல்லாமே சென்ட்ரல் பிரிட்ஜ் போகிறதுக்காக இருக்கும். அப்படி இல்லையா சில இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் சம்மந்தமான. ஸோ இதுகளுக்குள்ள வேலைகள் ரொம்ப ஸ்பீடாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் இருக்கிற அந்த தூண்கள் தெரியுதுங்களா? ஸோ இந்த ட்ராக்கும் நமக்கு வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போகிறதுக்கான மெட்டீரியல் தான். ஸோ எல்லாத்தையும் இங்கேருந்து அந்த மிதவையில் கொண்டு போய் மிதவையிலேருந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ மூலியமாக டீட்டெயில்டாக டாப் டு எண்ட் முதல்ல இருந்து கடைசி வரைய என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்ம வீடியோ மூலியமாக. நம்மளும் நீங்கள் பார்க்குறதுக்கு தோதுவாக வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கிளாரிட்டியாக தான் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம் 4Kல. ஸோ உங்களோட சப்போர்ட்டையுமே கொடுத்துட்டு போங்க. நான் சொன்ன மாதிரி தெரியுதுங்களா? ஸோ இந்த பாலங்களை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் அந்த பாலங்களுக்கு சைடில் வர அந்த எல்லோ கலர் ட்ராக்கு ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணலை, அந்த வேலைகள் பெண்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா தூண்லையும் ஏணிகள் வைக்கணும். ஸோ இப்போதைக்கு என்னென்னா இந்த பாலம் போய் சென்ட்ரல் பிரிட்ஜை முட்டிருச்சு. ஸோ பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வேலைகளையும் முடிச்சுட்டாங்க. ஸோ வீக் வைஸ் நம்ம பார்க்கும்போது வேலைகள் ரொம்பவே ஸ்பீடாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஆல்மோஸ்ட் 4 வருஷத்துக்கு மேலே இந்த ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்குது. இந்த வருஷம் ஓப்பன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிற ஒரு எய்மோட வேலை பார்த்து இப்போ கடந்த ஒரு 2-3 மாதமாக ரொம்ப ஸ்பீடாக வேலைகள் போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வேலைகளை வச்சு தான் அக்டோபர் 1ஆம் தேதி கமிட்டும் பண்ணிட்டாங்க. ஸோ தொடர்ந்து பயணிங்க. அக்டோபர் 1ஆம் தேதி நம்ம ஓப்பன் பண்ணுற வீடியோவையும் மேக்ஸிமம் நம்ம கொடுப்போம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, இல்லை ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தாலும் சரி, ஃபுல்லாக பார்க்குறவங்க இது ரெண்டுலேயும் பார்த்துக்கிறங்க. இல்லை ஜஸ்ட் சிம்பிளாக பார்க்கணும்னா நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் இது சம்மந்தமாக வீடியோ போடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த ட்ராக் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. அப்படியே உங்களுக்கு நான் ரயில்வே ஸ்டேஷன் சைடும் கூப்பிட்டு போய் உங்களுக்கு வந்து டாப்பில் இருந்தே காட்டுறேன், அங்கேயும் கம்ப்ளீட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ராக் தான் வந்து இப்போ கனெக்ட் ஆகிருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் போகிற ட்ராக்கோட கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டு இங்கே இருந்து லேசாக நான் உங்களுக்கு அப்படியே அந்த ஆப்போசிட் சைடு போய் ரயில்வே ஸ்டேஷனும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம காட்டிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொன்னேன் இந்த வீடியோ வந்து நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்த்தாவே நீங்கள் யார்கிட்டையாவது ஒரு அப்டேட் கேட்கணும்னு தேவையே இல்லை. ஆனால் ரொம்ப பேர் வந்து ட்ரெயின் ஓப்பன் பண்ண பின்னாடி தான் ராமேஸ்வரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகவே ரொம்ப பேர் நம்மளோட வீடியோஸை வந்து பார்க்குறாங்க. ஓகேங்களா? தெரியுதுங்களா? இந்த ட்ராக்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருந்தது இப்போது ஃபிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக தெரியுதுங்களா? புதுசாக ட்ராக்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்படியே ரயில்வே ஸ்டேஷனையுமே நீங்கள் பார்த்துக்கிறங்க. ஸோ அங்கேயுமே ஆல்மோஸ்ட் எல்லாம் ஓகேவாயிருச்சு. ஸோ இப்போதைக்கு வேலைகள் எல்லாம் போய்கிட்டு இருந்தது, இப்போ எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ மூலியமாக பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாய் மக்களே.